World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் வழங்கும் 8வது ஆன்லைன் கருத்தரங்கம் இன்று சனிக்கிழமை நடக்குது. முதல்ல குரு வணக்கம். எங்களுக்கு ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளையில வந்து குருவா இருக்கிற ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை ஜோதிட ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மற்றும் அடியேனுக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம புதுசாக ராஜநிலையில் வந்து பார்த்தோம்னா டெய்லி ராசி பலன் வந்து ஒரு 24 நாளாக நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது அடுத்த ஸ்டெப்பாக வந்து ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வரப்போகுது. இப்போ அதுக்கு முன்னோட்டமாக வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு நம்ம 8வது கருத்தரங்கம். ராஜநிலையில் வந்து முக்கியமே வந்து 8ங்கிற நம்பருக்கு வந்து அதிக வைப்ரேஷன் உண்டு, நன்மைகள் அதிகம் உண்டு, தொழில் விருத்தி, கீர்த்தி, புகழ் எல்லாமே உண்டு ராஜநிலையை பொறுத்த வரைக்கும் 8ஆம் எண்ணுக்கு. அந்த கரெக்டாக 8வது கருத்தரங்கத்தில் இந்த தினசரி ராசி பலன் அமைஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இன்னைக்கு சந்திர பகவான் ஆனது வந்து பார்த்தோம்னா அனுச நட்சத்திரத்தை வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அனுச நட்சத்திரம் பயணம் செய்யறதுனால 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேச ராசி நபர்களுக்கு இன்று வந்து வீடு சம்பந்தப்பட்ட ஒரு யோகம் கொடுக்கும். ஆல்ரெடி வீட்டில் வசிச்சுட்டு இருக்காங்கன்னா மாடி வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாக வரும். வீடு சேஞ்சஸ் பண்றவங்களுக்கு வந்து மாடி வீடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு தொழில் விருத்தி இன்னைக்கு உண்டு. அனைத்து வகையிலும் காரியங்கள் வந்து ஜெயமாகும். இன்னைய பொறுத்த வரைக்கும் பணம் பல வழியில வந்து வரும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நல்ல நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசி எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து தெய்வ கடாட்சமான நாள் நம்ம சொல்லுவோம். ராஜநிலை எண்படி தான் முழுக்க முழுக்க இது வந்து தயார் செய்யப்பட்டது. ஸோ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து தெய்வ கடாட்சம்ங்கிற அமைப்பு உண்டு. சுகம் தேடி வரும், வெகு பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் யார் இருந்தாலும் அவங்கள்ட்ட இருந்து நன்மையை தான் நடக்கும். நண்பர்களோட ஆதரவு, உற்றார் உறவினர்களோட ஆதரவு எல்லாம் அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே இன்னைக்கு கிடைக்கும். தொழில் செஞ்சிட்டு இருக்கும் நபர்களுக்கு வந்து வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக கிடைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நேர்மையாக நடந்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து நாணயத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்காது. கொஞ்சம் காரிய சாதனைங்கிறது வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இன்னைக்கு சில பேர்கிட்ட பேச்சுவார்த்தை பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பகை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை வந்து இன்று உருவாக்கிவிடும். கை இருப்பு பணம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அதிகப்படியான செலவுகள் இன்னைக்கு வரும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ வந்து கையிருப்பில் உள்ள பணத்தை வந்து கவனமாக பயன்படுத்தணும். இன்னைக்கு இந்த செலவு செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து கணக்கு பார்த்து தான் செலவு செய்யணும்.
அடுத்தது கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்கள் வந்து எல்லா விஷயத்திலும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏமாற்றம் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும். அவங்க போடக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் மற்றவங்களுக்கு தான் வந்து நன்மை தரும், அவங்களுக்கு வந்து நன்மை வந்து கிடைக்க வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கடகராசி நண்பர்கள் வந்து அதிகமாக இன்னைக்கு வந்து பயணங்கள், குறுகிய பயணங்கள் அதிகமாக போவாங்க. அலைச்சல் ஏற்படும். சுயநலமா இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றத்தை வந்து சந்திப்பாங்க. மார்னிங் நேரத்துல பணம் கொஞ்சம் செலவு அதிகம் ஆகும். அடுத்து சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியில வந்து பிறந்த நபர்கள் வந்து குடும்பத்துல பேச்சுவார்த்தை இருக்கும்போது இல்லை வெளி வட்டாரத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சிக்கல் நிலைமை வந்து உண்டாகும். வீண் விரயம், தொழிலில் வந்து முன்னேற்றம் வந்து இன்னைக்கு இருக்காது. கடன் உபாதை ஏற்படும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லது நோய் ஏதாவது ஏற்படும். வெயில் காலமாக இருக்கு, கரெக்டான நேரத்துக்கு வந்து நீர் அதெல்லாம் குடிச்சுக்கிட்டோம்னா நோய் வராது. கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. உடம்புக்கு ஏதாவது வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம், அச்சம் வந்து இருந்துகிட்டே இருக்கும் இன்னைக்கு ஒரு நாள் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பணம் தேவையான அளவுக்கு வரும். குபேர சம்பத்து வந்து அவங்களுக்கு கிடைக்கும். எல்லா வகையிலும் நன்மைகள் தான். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். தொழில் செஞ்சிட்டு இருக்கும் நபர்களுக்கு தொழில் விருத்தி அதிகப்படியான லாபத்தை வந்து கொடுக்க வேண்டும். நிர்வாகத்தில் இருக்கிறவங்களோட அமைப்பு வந்து பார்த்தோம்னா நிர்வாகத்தை அருமையாக வழி நடத்தி கொண்டு செல்வாங்க. இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் அதிர்ஷ்டம் உடையது. கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஜாக்பாட் தான், நல்லா இருப்பாங்க. துளாராசி அன்பர்களே, துளாராசி அன்பர்கள் வந்து பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம், நிதானம் தேவை. ஏன்னா அவங்களாவே சில பிரச்சனைகள் வந்து உருவாக்கிக்குவாங்க. நமக்கு தேவையில்லாத விஷயங்களை வந்து தலையிடக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த தொந்தரவுகள் வந்து தானாவே வந்து தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. வீண் விரயம் ஏற்படும். கடன் எங்கேயுமே கேட்கக்கூடாது. இன்னைக்கு அந்த கடனை வந்து அடைக்க முடியாது. தொழில் விருத்தி கொஞ்சம் இருக்காது. இன்னைக்கு காலையில சுகமா இருந்தீங்கன்னா மாலையில சில விஷயங்களை வந்து ஏமாற்றம் வந்து ஏற்படுறதுக்கான அமைப்பு அதிகம் உண்டு. துளாராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பார்த்தோம்னா சகல விஷயத்திலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போராடி தான் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ நேர்மைக்கு அவங்களுக்கு வந்து பலன் கிடையாது. சட்டவிரோதமாகவோ அல்லது மறைமுகமான செயல்கள் செஞ்சால் மட்டும்தான் வெற்றி அடைறதுக்கான அமைப்பு உண்டு. விருச்சிக ராசி கொஞ்சம் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களை வந்து பார்த்தோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் பயம் மனசுக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பயம் மட்டும்தான் வாட்டிக்கிட்டே இருக்கும். தொழில் அல்லது வேலையில வந்து இன்று முன்னேற்றம் வந்து இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வரும். எல்லா முயற்சிகளும் வந்து பார்த்தோம்னா வீண் விரயமா போகும். உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வந்து வீணா போறதுக்கான அமைப்பு அதிகமாக உண்டு. உங்களோட முயற்சி மற்றவங்க வந்து பயன்படுத்திக் கொள்வாங்க. வீண் விரயம் ஏற்படும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து வெற்றிகள் அதிகம். நீங்க வசிக்கக்கூடிய ஏரியால நீங்க வந்து பிரபலமாகறதுக்கான அமைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கு. உங்க பேர் 4 பேர் சொல்றக்கூடிய அளவுக்கு வந்து பேர் புகழ் இன்னைக்கு கிடைக்கும். தொழில் வேலையில இருக்கவங்களுக்கும் வந்து பேர் புகழ் அதிகமாக கிடைக்கும். அற்புதமான லாபம், சுகம், வெற்றி எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு உண்டு.
எல்லா விதத்திலும் நன்மைகள் தான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்களுக்கும் பிரபலமான ஒரு யோகத்தை வந்து கொடுத்துருக்கு. கும்பராசி நபர்களுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அவங்களுக்கும் அதிகப்படியான நன்மைகள் தான் இன்னைக்கு உண்டு. தொழில் வேலையில இருக்கவங்களுக்கு மேன்மை அதிகமாக உண்டு. செல்வம் கீர்த்தி எல்லாமே நல்லா ஏற்படும். ராஜயோக அதிர்ஷ்டத்தை உடையது கும்பராசி நபர்களுக்கு. எதிரிகள் இருந்தாலும் அவர்களை வந்து வெல்லக்கூடிய சக்தி இயற்கையிலே இன்னைக்கு வந்து அமைஞ்சிரும். கும்பராசி நபர்களுக்கு இன்னைக்கு நன்றாக உள்ளது. மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கடன் அப்படிங்கிற உபாதைகள் வந்து வரக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் இன்னைக்கு வந்து நடக்க வாய்ப்பு குறைவு. நீங்க லைஃப்ல வந்து எது எதிர்பார்த்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கணும். அதனால பெரிய லெவலில் வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்கொள்ள வேண்டாம். அதனால மன கஷ்டம் வந்து ஏற்படுறதுக்கான அமைப்பு அதிகமாக உண்டு. நேர்மைக்கு இன்னைக்கு வந்து பலன் இல்லை. ஸோ இன்றைய பொறுத்த வரைக்கும் இந்த ராசி பலன்கள் வந்து முழுக்க முழுக்க நம்ம ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை மூலம் எடுக்கப்பட்டது. இது தொடர்ந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து எல்லா இதுலையுமே வந்து வரத்துக்கான அமைப்புகள் வந்து குருநாதர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக நம்ம வந்து திசா புத்தி சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஒரு நபர் எந்த திசையில பிறந்திருக்காங்க, என்ன நடக்குது, அவங்கள வந்து திசை வழி நடத்துதா புத்தி வழி நடத்துதா அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இருக்கு. பொதுவாக வந்து பாரம்பரியத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த திசா புத்தி வந்து பார்த்தோம்னா எல்லாருமே திசையை வச்சுதான் வந்து பலன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு எக்ஸாம்பிள் 2 நாளைக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து 2000 கடந்த காலத்தை வந்து எடுத்து சொன்னோம். அப்போ வந்து 2003 கரண்ட் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேது திசை தான் அப்போ அவங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க பிறந்தது வந்து விருச்சிக லக்னத்துல வந்து பிறந்திருக்காங்க. லக்னத்துக்கு 6ல கேது பகவான் இருந்து திசை நடத்துறார். ஸோ அப்போ லக்னத்துக்கு 6ல வந்துட்டாவே பொதுவாக எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா நோய், கடன், எதிரி இதெல்லாம் உருவாகிறதுக்கான அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேது பகவான் வந்து பரணி நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ அதுவும் வந்து பார்த்தோம்னா 7, 12 கூடிய சாரம் வேற வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இந்த கேது திசை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது திசை கேது புத்தி அந்த 2003 8வது மாசத்துல இருந்து 2004 ஜனவரி மாதம் வரைக்கும் அந்த 5 மாதம் வந்து பார்த்தோம்னா அவங்க லைஃப்ல வந்து நம்ம ராஜநிலையை வச்சு நம்ம சொல்லும் போது தொழில் வேலையில வந்து நல்ல மேன்மை கிடைச்சிருக்கும், ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும், சுகம் கிடைச்சிருக்கணும், பணம் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, செல்வங்கள் அதிகமாக சேர்ந்திருக்கும், கடல் கடந்து வெளிநாடு போறதுக்கான யோகம் உண்டு, பல பிரபலமான வாய்ப்பு உண்டு, புதிய கான்ட்ராக்டுகள் உண்டு அப்படின்னு சொன்னோம். அவங்க 100% உண்மைனாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து வெளிநாடு போனாங்க. பொதுவாக வந்து நம்ம கேது திசை கேது புத்தி 6ஆம் இடத்துல இருந்து நடத்தும் போது நன்மை இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு வந்து அப்போதான் வெளிநாட்டு யோகம் கிடைச்சிச்சு. இது நம்ம ராஜநிலையை வச்சு நம்ம சொல்லும்போது அவங்க வந்து 100% உண்மைனாங்க. வெளிநாடு போயிருக்காங்க, அங்கே அந்த கம்பெனியில் கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு, பணம் அதிகமாக கிடைச்சிச்சு அந்த 5 மாதம். அடுத்தது கேது திசையில வந்து நம்ம சுக்கிர புத்தி வரும். அந்த சுக்கிர புத்திங்கிறது வந்து கிட்டத்தட்ட 1 வருஷம் 2 மாசம் வரைக்கும் இருந்திருக்கு. 2004ல இருந்து 2005 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு வந்து சில இடையூறுகள் வந்து நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். பல்வேறு சோதனைகள் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வீண் விரயங்கள் வந்து அதிகமாக ஆயிருக்கணும். குடும்பத்துல வந்து சகோதர சகோதரிகள் வந்து அதில் வந்து கொஞ்சம் மனக்கசப்பு வந்து ஏற்படும். இந்த விரைய செலவை வந்து சுப செலவாக நீங்கள் மாற்றுறதுக்கு வந்து வண்டி, வாகனம், மனை, வீடு இந்த மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா இந்த விரைய செலவு தடுத்து சுப செலவாக மாறி இருக்குன்னு சொன்னோம். அவங்க அது 100% உண்மைன்னு சொன்னாங்க. அப்போ காலகட்டத்தில் தான் வந்து வீடு வாங்கினதா சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீமையை வந்து ஒரு நன்மையை அவங்க இயற்கையிலே மாற்றிட்டாங்க. அது நம்ம கரெக்டாக துல்லியமாக சொன்னோம். அப்படி இல்லைன்னா அது விரைய செலவாக தான் ஆயிருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் அப்போ இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வேலையிலையும் சில இடையூறு வந்தனால வெளிநாட்டிலேருந்து மீண்டும் தாயத்துக்கு திரும்பி வந்துட்டதா சொன்னாங்க. அடுத்தது வந்து கேது திசையில வந்து சூரிய புத்தி. இது வந்து ஒரு 4 மாச காலங்கள் தான். அந்த 4 மாசத்துல வந்து புகழ் பெற்றவங்களோட தொடர்பு கிடைச்சிருக்குன்னு சொன்னோம். ஆமாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே வேலை செய்யற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு எல்லாமே உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொன்னோம். உண்டு அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வீடு மாத்துனீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போதான் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி புது வீட்டுக்கு போயிருக்காங்க அந்த காலகட்டத்தில் தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து செய்யும் போது அவங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகள் நடந்திருக்கு. அரசாங்க வழியில வந்து நன்மைகள் கிடைச்சிச்சானோ அந்த வீடு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் ஒர்க் எல்லாமே அரசு வழியில வந்து நன்மைகள் கிடைச்சிச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து கேது திசையில வந்து சந்திர புத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 மாசம். இதுல வந்து நிறைய விரைய செலவு தான் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னோம். அவங்க கட்டிட்டு போன வீட்டில் சில ஆல்ட்ரேஷனாக பண்ண வேண்டியதுனால அந்த விரைய செலவு நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுக்குமாடி குடியிருப்புல தான் போய் இருந்தீங்களானோ அவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ல தான் அந்த வீடு வாங்கினதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது கரெக்டாக வந்ததுன்னு அப்படி சொல்லியிருந்தாங்க. சகல வயதுலையும் ஜெயம் உண்டு. அந்த 8 மாசத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து கொஞ்சம் சிக்கல்கள் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கடைசி 4 மாதம் வந்து வெற்றி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னோம். பணம் கேட்ட இடத்துல கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னோம். அந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வேலையில இருந்த கசப்பெல்லாம் மூங்கி மீண்டும் வந்து இவர் வந்து மேனேஜர் லெவலில் வரக்கூடிய அமைப்பு மீண்டும் அவங்களுக்கு கொடுத்துச்சு. அந்த 8 மாச காலத்துல வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பொதுவாக நம்ம வந்து கேது திசையில வந்து நல்லது நடக்காதுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் கேது திசையில தான் அதிகமாக வந்திருந்துச்சு. 2003ல இருந்து நம்ம அந்த பலன் சொல்லிட்டு இருக்கோம் அவங்களுக்கு. அப்புறம் கேது திசையில வந்து செவ்வாய் புத்தி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5 மாசம் காலங்கள். இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ஏரியால கொஞ்சம் பிரபலமான வரத்துக்கான அமைப்பு அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னோம். ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பிரபலமானதுனால நிறைய பேருக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இயற்கையில அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அதன் மூலமா தான் அவங்களுக்கு வந்து பேர் புகழ் கிடைச்சதுன்னு சொன்னாங்க. ஒரு ராஜயோகம் அந்த செவ்வாய் புத்தியில அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அடுத்தது கேது திசையில வந்து ராகு புத்தி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடக்கக்கூடியது. இதுல வந்து சில நண்பர்களை நம்பி ஏமாற்றம் அடைஞ்சீங்களா அப்படின்னு கேட்டோம். ஆமானாங்க. ஏன்னா அது வந்து பார்த்தோம்னா அந்த ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலங்கள் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அல்லது வீண் விரைய செலவு அதிகமாக வந்திருக்கணும். கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீதிக்கு நேர்மை கிடையாது அப்படின்னு சொன்னோம். எதா இருந்தாலும் குறுக்கு வழியில போனீங்கன்னா ஜெயிக்க முடியும். ஆனால் அவங்க குறுக்கு வழியில போல நேர்மையாக தான் இருந்தோம். அதனால வீண் விரயம் அதிகமாக எங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த தலைவர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து அந்த பேர் புகழ் மட்டும் குறையல. ஓகேங்களா. இழப்பு, நண்பர்களை நம்பி கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு அந்த காலகட்டத்தில்.
அடுத்து கேது திசையில குரு புத்தி. இந்த குரு புத்தியானது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மாசம் இல்லை. இப்பதான் அவங்க வந்து வண்டி வாங்கினீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் பல வகையில வந்துச்சு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்னால வந்து பணங்கள் அதிகமாக கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து காரியங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக தான் நடந்திருக்கணும் அப்படின்னும், புதிய முதலீடு போட்டோமானோ இல்லை புதிய முதலீடு எதுவும் போடலை அப்படின்னு சொன்னாங்க ஓப்பனா. ஆனால் வண்டி வாங்கினது அந்த காலகட்டம் தான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து கேது திசையில வந்து சனி புத்தி. இந்த சனி பகவான் புத்தி வந்து பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 2 மாசம் வந்து இருக்கும். இது 2008ல இருந்து 2009 வரைக்கும். இதுல கொஞ்சம் விரைய செலவு கொஞ்சம் அதிகமாக ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வீடு மாற்றமோ அல்லது வந்து பார்த்தோம்னா கடுமையான உழைப்பு அந்த மாதிரி இருந்துச்சு. அப்பதான் அவங்க வந்து திருப்பியும் வந்து வெளிநாடு போறதுக்கான யோகம் கம்பெனிலே வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வெளிநாடு ஒரு தடவை மீண்டும் போயிட்டு வந்திருக்காங்க. அங்கே போன இடத்துல கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து கேது திசையில வந்து புதன் புத்தி. ஸோ இது வந்து 2009ல இருந்து 2010 வரைக்கும். இதுல வந்து நிறைய விசேஷமான செய்திகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. அந்த காலத்து பழமையை விரும்புவாங்க, பழையதை நினைச்சு பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போதான் அவங்க வந்து பழைய திங்ஸ் சம்மந்தப்பட்டதுன்னா பொருட்கள் சம்மந்தப்பட்டது, இந்த பழைய இதை வந்து கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஆர்வங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. மனைவிக்கு பாதிப்பு நடந்திருக்கணும் அல்லது வந்து செல்வங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம். மனைவிக்கு சில சிறு பாதிப்புகள் இருந்துச்சு, ஆனால் வெளிநாட்டுலேருந்து மீண்டும் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ராஜநிலையில வந்து பார்த்தோம்னா தசா புத்திக்கு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுல துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ அந்த இது வந்து பார்த்தோம்னா திசை யார் யார் வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்னு முக்கியம். நம்ம பாரம்பரியில பொதுவாக பார்த்தோம்னா இந்த திசை வந்து இப்படி வழி நடத்துதுன்னு எல்லா புத்திக்கும் நம்ம ஒரே மாதிரி சொல்லுவோம். ஆனால் ராஜநிலையில பொறுத்த வரைக்கும் அது டோட்டல் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்குது, குழந்தையோட குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்பா அம்மா வந்து அதை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போவாங்க. குழந்தை வளர்ந்த பிறகு தானா போக ஆசைப்படும். குழந்தை நல்லா பெரியவனா ஆன பிறகு தாய் தந்தையை வந்து குழந்தை வந்து கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகும். அந்த கான்செப்ட் தான் இந்த நம்ம ராஜநிலையில இருக்கு. ஸோ ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அது வந்து தன்னோட குழந்தைகளை எப்படி கூட்டிட்டு போகுதோ அது மாதிரி அந்த திசை புத்திநாதனை வந்து வழி நடத்துவாங்க. குறிப்பிட்ட ஏஜ் ஆன பிறகு புத்திநாதன் தானே செயல்படக்கூடிய விருப்பம் வரும். அதுக்கப்புறம் புத்திநாதன் வந்து திசையை வந்து வழி நடத்தி கொண்டுட்டு போவாங்க. மகன் பெரியவனான பிறகு அப்பா அம்மா வந்து வழி நடத்தி கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் தான் நம்ம ராஜநிலையில இதை வந்து வச்சிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து 90% வந்து கரெக்டாக இருந்துச்சு சொன்னாங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் நடக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ராஜநிலையில வந்து இப்போ இந்த 8வது கருத்தரங்கத்தில் நம்ம தினசரி ராசி பலனும் அறிமுகப்படுத்தினதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம தசா புத்திக்கும் இந்த பலன்களை வந்து துல்லியமாக எடுத்து ஒரு நபருக்கு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த 8வது கருத்தரங்கத்துல அமைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. பொதுவாக நம்ம ஜாதகம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல வந்து ஓரலாக மட்டும் சொல்லுவோம், இது இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது பர்டிகுலரான வருஷத்தையோ மாசத்தையோ நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஆனால் நம்ம ராஜநிலையில வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்ல முடியும், இந்த காலகட்டத்தில் இந்த மாசத்துக்குள்ளார நடந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ராஜநிலையில வந்து அதிகமாக இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த எங்கள் குருமாவர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஜோதிட ராஜநிலை ஜோதிட ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களை ஆன்லைன் மூலம் உங்களுக்கு நேரடியாக காட்டி கொடுத்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அண்ணன் முத்துப்பாண்டி ஐயனுக்கும் கேமராமேனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். என்னோட பேர் வந்து செந்தில் லால்குடி. மொபைல் நம்பர் வந்து 99 99 64 79 66, 99 99 64 79 66. நன்றி, வணக்கம்.